வணக்கம் மக்களே, ட்ரெயினில் வித்தவுட் ரிசர்வேஷனில் போகிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இந்த ட்ரெயின் ட்ராவலில் வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நாங்கள் கேரளா போயிருந்தோம். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். ட்ரெயின் டிக்கெட் ஆன்லைனில் தான் புக் பண்ண ட்ரை பண்ணேன். பட் புக்கிங் கிடைக்காதனால நாங்கள் கவுண்டருக்கு டைரெக்டாகவே வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுக்க வந்திருந்தேன். அந்த கவுண்டரில் ஆல்ரெடி மிஷினு ப்ளஸ் மேனுவலாகவும் டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தேவையான எத்தனை டிக்கெட்டு வேணும்னு சொன்னதும் சார் வந்து டிக்கெட்டை பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கவுண்டர் ஒன்றும் ரஷ்ஷாக இல்லாததுனால எங்களுக்கு டிக்கெட் வந்து குயிக்காக கிடைச்சிருச்சு. டிக்கெட் எடுத்ததும் எந்த கவுண்டரில் ட்ரெயின் வரும்னு பார்த்துட்டு பிளாட்ஃபார்ம் போய் நிற்கலான்னு பார்த்தோம். ட்ரெயின் வரதுக்கு இன்னொரு 1.5 மணி நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் அது வரையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் பின்னாடி திரும்பி பார்த்தோம், ஏசி வெயிட்டிங் ஹால் அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தது. சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ற போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். ஒரு ஆளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 30 ரூபா அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு. சரி, அப்படி உள்ள என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போய் பார்த்தோம். சார்ஜிங் போர்ட்டு கொடுக்குறாங்க, மொபைல் வைக்கிற ஸ்டாண்ட் இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய டிவி ஒன்று வச்சிருக்கிறாங்க, ஃபீடிங் ரூம் கொடுத்துருக்குறாங்க, ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் ஒய்ஃபை கொடுத்துருக்குறாங்க. மேல் அண்டு ஃபீமேலுக்கு செப்பரேட்டாக டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. 1 hour நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ட்ரெயின் வர டைம் ஆயிடுச்சுன்னு பிளாட்ஃபார்ம் போயிட்டோம். நாங்கள் பிளாட்ஃபார்ம் போய் ஒரு 5 மினிட்ஸ்லேயே ட்ரெயின் கரெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வித்தவுட் ரிசர்வேஷனில் போனதுனால எந்த கம்பார்ட்மெண்ட்டுன்னு தெரியணும். அதை நாங்கள் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரெயின் வரும்போது அதோட பெட்டியில் கரெக்டாக ஏறணும் அப்படின்றத பார்த்துட்டு ஏறணும். ட்ரெயினில் ஏறி கொஞ்ச நேரத்துலேயே அடுத்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. அடுத்த ஸ்டாப் வந்தோடனே மக்கள் எல்லாம் உள்ளே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட சீட்டில் நாங்கள் கரெக்டாக உட்காந்து தான் இருந்தோம். பட் ஸ்டில் இதை வந்து வேடிக்கை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வெளியில் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
நிறைய புது புது மக்களின் முகங்களை பார்க்க முடிஞ்சது.
எல்லாமே ஏறினதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் கிளம்பிருச்சு. நாங்கள் ஃப்ரண்ட் சைடு கேபினில் இருந்ததுனால ட்ரெயினோட எவ்வளோ டிஸ்டன்ஸ் லாங்கில் இருந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ரயில்வே ஸ்டாப் வந்துருச்சு. அந்த ரயில்வே ஸ்டாப்பில் ட்ரெயின் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கிறப்ப நாங்கள் இங்கேயும் அதே ஏசி வெயிட்டிங் ஹால் அப்படின்ற ஒரு போர்டை பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம், இது கேரளாவில் இருக்கிற அனைத்து ரயில்வே ஸ்டேஷன்லையும் இந்த மாதிரி ஏசி வெயிட்டிங் ஹால் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இது கேரளாவில் மட்டும்தான் இருக்கா இல்லை எல்லா ஸ்டேட்லையும் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு ஆற்று பாலத்துக்கு மேலே ட்ரெயின் போயிட்டு இருந்தது. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அதே சமயத்தில் லேசான பயமும் இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அந்த பாலம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பழைய பாலம் மாதிரி இருந்தது. கீழெல்லாம் நிறைய ஹோல்ஸ் எல்லாம் இருந்தது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் ட்ரெயினோட ஃப்ரண்ட் கேபினில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டர்னிங்கில் வந்து ட்ரெயினோட ஃப்ரண்ட்டோட வியூவும் அதே மாதிரி அதோட பேக்கோட வியூவும் பாருங்கள். இவ்வளோ பெரிய ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்றது வந்து எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கப்புறமும் இன்னும் எவ்வளோ பெரிய ட்ரெயின், என்னமோ ஒரு பெரிய ஒரு வால் வர்ற மாதிரி வந்துட்டு கண்டினியூட்டிவாக வந்துட்டே இருக்குது. உண்மையிலேயே இயற்கையில் அந்த இவ்வளோ பெரிய ட்ராவலை வந்து ஃபீல் பண்ணுறது அதை ஒன்லி ட்ரெயினால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னால புரிஞ்சிக்க முடியுது. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ரன்னிங்லேயே போயிட்டு இருக்கிறப்ப ட்ரெயின் வந்து திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 20 minutes நின்றுட்டு இருந்துச்சு. எதுக்கு இங்கே நிற்கிதுன்னு தெரியல, ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்துட்டு இருந்தோம். அப்போதான் புரியுது, ஆப்போசிட்ல ஒரு ட்ரெயின் வருது, அதுக்காக வந்து இவங்க வந்து வே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. ஆப்போசிட் ட்ரெயின் போனதும் எங்களோட ட்ரெயின் வந்து பார்க்கிங்லேருந்து மெயின் ட்ராக்குக்கு மூவ் ஆகிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். ட்ரெயின் அங்கேருந்து மூவ் ஆனதும் எங்களோட ட்ரெயின் டிரைவருக்கு என்ன ஆச்சு என்னன்றது தெரியல. எடுத்தாம்பர் ஓட்டம் அப்படின்ற மாதிரி ஃபுல் ஸ்பீடில் ட்ரெயின் நல்ல ஹெவி ஸ்பீடில் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஸ்பீடில் ட்ரெயின் போயிட்டு இருக்கிறப்ப மொபைலை வெளியில் வச்சுட்டு நிற்கிறது சேஃப் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் ட்ரெயினுக்கு உள்ளே போயிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரியே ட்ரெயினை வந்து ஒரு செடியெல்லாம் இடிச்சுக்கிட்டு ரொம்ப க்ளோஸில் போயிட்டு இருந்தது. இதுக்கு மேலே இங்கே நின்னா சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரெயினோட உள்ளே போயிட்டேன் நான். ட்ரெயினுக்கு உள்ளே போனாதான் தெரியுது, என்னோட பசங்க ரெண்டு பேரும் அப்பர் பர்த்தில் ரெண்டு பேரும் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தானுங்க. அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. எங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களோட ஸ்டாப் அது அப்படின்றதுனால அவங்க எந்திரிச்சு இறங்க போகிறாங்க. ட்ராவல் பண்ண கொஞ்ச நேரத்திலே அவங்க ரொம்ப எங்களோட ஃபிட்டாக பழகிட்டாங்க. எஸ்பெஷலி அந்த பையன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் இந்த ட்ரெயினில் வேற என்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றத உள்ளே போய் பார்க்க போனோம். ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. வழக்கம் போல் க்ளீன் பண்ணாத ஒரு டாய்லெட்டும் ஒன்று இருந்தது. க்ளீன் பண்ணலனாலும் வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் நல்லா இருந்தது. இந்த ட்ரெயின் பயணத்தில் மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்ன மென்டாலிட்டியில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை அப்படியே இந்த வீடியோவில் பாருங்க. யாருக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் பிடிக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் கமெண்ட்ல போடுங்க. கிட்ஸுக்கு ட்ரெயினில் போகணுன்னாவே எப்பவும் ஒரு சந்தோஷம். அதுவும் இன்னைக்கு அவங்கள ட்ரெயினில் கூட்டு போனதும் அவங்களோட புன்னகையை வந்து இந்த வீடியோவில் பார்க்க முடியுது. பஸ்ஸு கார் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வளையிறத பார்த்துருப்போம். ஒரு ட்ரெயின் ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக் மூவ் ஆகிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு வழியாக நாங்கள் இறங்க போகிற ஸ்டாப் வந்துருச்சு. இங்கேருந்து எல்லாத்துக்கும் ஒரு வழியாக நாங்கள் இறங்க போகிற ஸ்டாப் வந்துருச்சு. எங்களோட பக்கத்தில் இருந்த எல்லாத்துக்குமே என் பசங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தனால அவங்க எல்லாத்துக்கும் பை பை சொல்லிட்டு ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கினோடனே சும்மா இருக்க முடியல. அந்த ட்ரெயினில் மொத்தமாக எத்தனை பாக்ஸ் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் 21 பாக்ஸ் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி எங்களோட ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் இதில் ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ரிசீவ்.